காலை நேர ஒலிபரப்பு. இந்த வேளையிலும் எங்களுடன் தேவ ஊழியர் பாஸ்டர் ஆண்டனி சில்லை இப்ரஹாம் அவர்கள் இணைந்திருக்கிறார். லண்டன் யூகேயிலிருந்து பிரைம் மினிஸ்டர் சார்பாக இணைந்திருக்கிற ஊழியருக்கும் மாலை வணக்கங்களை கூறுவோம், வாழ்த்துவோம், வரவேற்போம், கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிப்போம். அவர்கள் கொடுத்த வெளிப்பாடுகளை எடுத்து வந்து ஆத்ம ஆதாயத்துக்காகவும் கர்த்தருடைய நாமத்தையும் கர்த்தர் கொடுத்த அந்த அதிகாரங்களையும் கட்டளைகளையும் எடுத்து வந்து விதைக்க ஆயத்தமாக வந்திருக்கிற அவரை பரிசுத்தாவியானவர் தாமே நிரப்பி ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. இந்த வேளையிலும் தேவ ஊழியர் பாஸ்டர் ஆண்டனி சில்லை இப்ரஹாம் அவர்கள் பிரைம் மினிஸ்டர் சார்பாக லண்டன் யூகேலிருந்து அவர்களுடைய மாலை வேளையில் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்போம். சங்கமம் வானொலி டீம் சார்பிலும் என் சார்பிலும் என் குடும்பத்தின் சார்பிலும் வானொலி கூடாக இணைந்து கேட்டுக்கொண்டிருக்கிற மறு ஒலிபரப்பில் கேட்கப் போகின்ற ஒவ்வொருவர் சார்பிலும் வாழ்த்தி வரவேற்றுக் கொண்டு இந்த வேளையிலும் பரிசுத்தாவியானவர் தாமே மிக மிகுதியான புறப்படுப்பாராக. Praise Lord pastor.
Praise the Lord.
ஆமென். இந்த வேளையிலும் உங்களிடம் ஒப்படைக்கிறோம் பாஸ்டர், வழி நடத்துங்கள். ஆமேன். God bless.
Amen, amen. இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர். அவர் நமக்காக எல்லாவற்றை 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 பூரணமாய் செய்து முடித்தார் என்பதுதான் சத்தியம். இதை நாங்கள் அறியும் பொழுது அவை யாவற்றையும் பெற்றுக்கொள்வது மாத்திரம் அல்ல, மற்றவர்களுக்கும் பெற்றுக் கொடுக்கிறோம், மற்றவர்களுக்கும் விடுதலை உண்டாக்குறோம். அதனால் தான் ஆண்டவர் சொல்லுகிறார், சுவிசேஷம் தேவனுடைய வல்லமை. அந்த நற்செய்தியை நாங்கள் மற்றவர்களுக்கு சொல்லும் பொழுது தேவன் செய்து முடித்தவைகள் அவர்களுக்காக அவர் செய்து முடித்தவைகள் அவர்களை மேற்கொள்ள முடியும். நாங்கள் வாயை துறந்து பேசாவிட்டால் அவைகள் மேற்கொள்ளவே முடியாது. தேவன் இவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாவற்றையும் செய்து முடித்து எல்லாம் முடிந்ததென்று சொன்ன பிறகு நாங்கள் எங்களுடைய சாட்சியை பகிராவிட்டால், எங்களுக்கு கொடுத்த விடுதலையை பகிர்ந்து கொள்ளாவிட்டால், நமக்கு கொடுத்த சுவிசேஷத்தை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளாவிட்டால் நாங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் செயல்படவில்லை, தேவ திட்டத்தை நிறைவேற்றவில்லை, மாறாக சத்துருவின் திட்டத்தை நிறைவேற்றுகிறோம். ஏனென்றால் சத்துரு மற்றவர்களுக்கு சத்தியம் போய் சேராதபடி தடைகளையும் தாமதங்களையும் கொண்டு வருகிறது அவனுடைய கிரிகை. ஆகவே தேவ சித்தத்தின்படி நாங்கள் செயல்படுவோம். எனக்கு முன்பதாக பாட்டு பாடின அந்த சகோதரிக்காக தேவனை நன்றி செலுத்துகிறேன். அவங்க சொன்ன வார்த்தை உண்மையிலேயே எனக்கு உள்ளத்தை தொட்டது. இவ்வளவு பாடல்களை நான் கிறிஸ்துவுக்காக எழுதி வைத்திருந்தேன். ஆனால் பிரதர் LESLIE ரீட்டா தேவன் தரிசனத்தை கொடுத்து அவைகள் எல்லாவற்றையும் தேவன் தனக்கு மகிமைக்காக அதை வெளிப்படுத்துகிறார். ஆகவே ஒவ்வொருவரும் அவர்களைப் போல, LESLIE ரீட்டா சிஸ்டரை போல ஒவ்வொருவரும் எங்களுடைய ஊழியங்களை செய்ய ஆரம்பித்தால் நிச்சயமாய் தேவனுடைய வார்த்தையின்படி இந்த பூமியானது அவருடைய வார்த்தையினால் நிறைந்திருக்கும், ஜனங்களை விடுதலையாக்கும். ஆமென். இன்றைய நாளிலும் தேவ சத்தியத்துக்காக ஜெபிப்போம். குறிப்பாக பிரதர் LESLIE ரீட்டாக ஜெபித்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக இதன் மூலமா எத்தனையோ பேர் சந்திக்கப்படுகிறார்கள், ரட்சிக்கப்படுகிறார்கள், கட்டப்படுகிறார்கள், நாட்டப்படுகிறார்கள். ஆமென். ஆகவே அவர்களுக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். நானும் அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன். ஒருவருக்காக ஒருவர் ஒவ்வொருவரும் ஜெபிப்பது தேவன் நமக்கு கொடுத்த கட்டளையா இருக்கிறது. ஆமென். இன்றைய நாளிலும் தேவ வார்த்தைக்காக ஜெபிப்போம். பிதாவை உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த வார்த்தை வல்லமை உள்ளது, உயிர்ப்பிக்கிறது, எங்களை விடுவிக்கிறது, கட்டுகிறது, நாட்டுகிறது, எழுந்து பிரகாசிக்க பண்ணுகிறது. இன்றைய நாளிலே 100க்கு 100% இவைகள் நடப்பதாக இயேசுவின் இணையற்ற நாமத்தினால். ஆமென், ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, எடுப்போம். இன்றைய நாளிலே நாங்கள் வாசிப்போம் உபாகமம் 30ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்திலிருந்து நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நான் உனக்கு முன்பாக வைத்த ஆசீர்வாதமும் சாபமும் ஆகிய இந்த காரியங்கள் எல்லாம் உன்மேல் வரும்பொழுது. அப்ப கவனியுங்கள் பிரியமானவர்களே, மிக மிக முக்கியம். அநேகர் இன்றைக்கு தேவன் மேல் நாங்கள் மனம் நோகிறோம். ஏன் நாங்கள் அழிகிறோம்? ஏன் எங்களுடைய வாழ்க்கையிலே தடைகள் வருகிறது, தாமதங்கள் வருகிறது, ஏன் ஆண்டவர் இப்படியெல்லாம் செய்கிறார் என்று நாங்கள் நினைக்கிறோம். அது மிகவும் தவறு பிரியமானவர்களே. ஒரு விடுதலை ஆகும் வரைக்கும் என்ன இருந்தது? அவருடைய வாழ்க்கையிலே தடைகள் இருந்தது, தாமதங்கள் இருந்தது. பழைய ஏற்பாட்டு காலத்திலே பார்க்கிறோம், அநேக காரியங்களுக்காக அவர்கள் வெயிட் பண்ண வேண்டி இருந்தது. ஏனென்றால் அவர்கள் சரியாக எதையும் செய்யாதபடியினால். ஆனால் இப்பொழுதோ கிறிஸ்து இயேசுவுக்குள் எல்லாவற்றையும் தேவன் நிமர்த்தியாக செய்து முடித்து விட்டார். ஆமென். ஆகவே தேவ வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதற்கு இப்பொழுது விசுவாசம் ஒன்றே தேவையானது. வேற எதையும் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கவில்லை. நாங்கள் விசுவாசித்தால், அவருடைய அற்புதத்தை விசுவாசித்தால், அவருடைய வார்த்தையை விசுவாசித்தால், அது அப்படியே நம்மை இம்மீடியட்டா உடனடியா மேற்கொள்ளும். ஆமென். நாளைக்கு அல்ல, நாளைக்கு மறுநாள் அல்ல, உடனடியாய் அது நம்மை மேற்கொள்ளும், நம் மூலமாய் கிரிகை நடப்பிக்கும். ஆமென். ஒருவேளை நம்மால் அதை பார்க்க முடியாமல் இருக்கலாம், ஆனால் அந்த சமயமே, அந்த செகண்டே அது என்ன செய்கிறது? அது நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்ய ஆரம்பிக்கிறது. இப்ப மழை வந்து எங்களுடைய தேசத்திலே விழுந்தால் நம்மால் பார்க்க முடியாது என்ன மாற்றங்கள் எல்லாம் உருவாக்குது. ஆனால் ஒரு கிழமை ரெண்டு கிழமை போகும் பொழுது எங்களுக்கு தெரியும் என்ன செய்யும், குயிக்காக அநேக மரங்கள் அல்லது செடிகள் வளருகிறது எங்களால் பார்க்க முடியும். அதுபோலத்தான் தேவன் நாங்கள் ஜெபிக்கிற நேரத்திலே, தேவனை விசுவாசிக்கிற நேரத்திலே காரியங்கள் நடக்கிறது. ஆனால் ஒரு சில நாட்களிலே நம்மால் பார்க்க முடியும். இயேசு அத்தி மரத்தை பார்த்து இனி கனி கூடாது இருப்பாய் என்று சொன்ன பொழுது யாராலும் எதையும் பார்க்க முடியவில்லை. ஆனால் மறுநாள் எல்லாம் இல்லாமல் போயிட்டு, அது கருகி போயிட்டு என்று பார்க்கிறோம். அதே போலத்தான் வார்த்தை, அவர் என்னத்தை சொன்னார்? வார்த்தையை அனுப்பினார். ஆமென். ஆகவே தேவ வார்த்தை மிக மிக முக்கியமானது. அது நமக்குள்ளே ஜீவனை கொடுக்கிறது. ஆகவே தேவ வார்த்தைக்கு நாங்கள் கனம் செலுத்த வேண்டும். தேவ வார்த்தையை விசுவாசிக்க வேண்டும். தேவன் சொல்லுகிறார், நன்மையும் ஆசீர்வாதமும் சாபமும் ஜீவனும் மரணமும் நமக்கு முன்பாக இருக்கிறது, ஆனால் எங்களை தெரிந்து கொள் என்றுதான் சொல்லுகிறார். நீங்களும் உங்களுடைய சந்ததியும் ஜீவனோடு இருக்க வேண்டுமானால், பலுகி பெருக வேண்டுமானால் நன்மையை தெரிந்து கொள் என்று தேவன் சொல்லுகிறார். அந்த நன்மை என்ன? இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவது. ஆமென். இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தையின்படி நடப்பது. ஆமென். அதுதான் அந்த நன்மை. அதுதான் நமக்கு எல்லாவற்றையும் என்ன செய்யும்? கொண்டு வந்து கொடுக்கும். ஆமென். அநேக வேளைகளிலே நாங்கள் எங்களுடைய சுய பலன்களை நம்புகிறோம், சுய திட்டங்களை நாங்கள் நம்புகிறோம். ஆனால் எங்களுடைய ஈவன் ஊழியமா இருக்கட்டும், ஈவன் நம்முடைய வாழ்க்கையா இருக்கட்டும், அநேக வேளைகளிலே நாங்கள் நம்மை நம்பி செயல்படுகிறோம். அங்கேதான் அநேக வேளைகளிலே நாங்கள் தவறும் விடுகிறோம். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இதயத்தோடு கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள் என்றால் அவருடைய வார்த்தை நம்முடைய வழிகளிலே காணப்படுகிற ஒவ்வொரு சிந்தை, நம்முடைய சிந்தைகள், நம்முடைய தீர்மானங்கள், எண்ணங்கள், இவைகளுக்கெல்லாம் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு விடையை வேதத்திலே இயேசு இதற்காக என்ன சொன்னார் என்று தேட வேண்டும். அவருடைய வழிகளை சிந்திக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் நாங்கள் சில காரியங்களை திங்க் பண்ணும் பொழுது இவர்கிட்ட கடன் வாங்கி அவர்கிட்ட 4 நாள் என்ன செய்யலாம், தாங்கோ பிறகு தருகிறோம் என்று சொல்லி நாங்கள் இந்த பிரச்சனையை தீர்க்கலாம் என்று சொல்லி நமக்கு உலக பிரகாரமான ஐடியாக்கள் தான் வறுமை அல்லாமல் தேவன் நமக்காக என்ன செய்து முடித்தார் என்பதிலிருந்து ஐடியாக்கள் வராது. அதனால் தான் இன்றைக்கு அநேகர், நம்மில் அநேகர் கடனாளிகளா இருக்கிறோம், கடன்காரரா இருக்கிறோம். ஆனால் வார்த்தை சொல்லுகிறது, நீ கடன் வாங்க மாட்டாய். இன்றைக்கு அநேக வழியிலே சபை கட்டுவதற்காகவே நாங்கள் கடன்கள் வாங்குகிறோம். தேவனுடைய ஊழியத்தை எப்படியாவது கட்ட வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். தேவனுடைய ஊழியத்தை அவர் கட்டுவார். ஆமென். ஆனால் நாம் அதற்கு ஒப்பு கொடுத்தல், ஆண்டவரே உம்முடைய அழைப்பை நீ நிறைவேற, நீர் கட்டு, நீர்தான் கட்டுகிறவர். ஆகவே அதனுடைய தேவைகள் எல்லாம் நீர்தான் சந்திக்கிறவர். இது உம்முடைய திட்டம், இது உம்முடைய காரியம். ஆகவே இதற்கு தேவையான எல்லாவற்றையும் நீர் ஏற்கனவே செய்து முடித்து விட்டீர் என்று நாங்கள் விசுவாசிப்போமானால் நிச்சயமாய் பெற்றுக்கொள்வோம். கவனிங்கள் பிரியமானவர்களே, சமீபத்திலே நான் ஒரு கார் வாங்கணும் என்று சொல்லிட்டு என்னட்ட இருக்கிற காரை வித்து இன்னும் கொஞ்சம் போட்டு கார் வாங்கலாம் என்று சொல்லி நினைச்சிட்டு, சரி முதலாவது இருக்கிற காரை விற்போம்னு சொல்லிட்டு அதை போட்டோ எடுக்கும் பொழுது நேபர், ரட்சிக்கப்படாத நேபர் என்று சொன்னா நாங்க அவங்களுக்கு ஜெபிச்சுட்டு இருக்கிறோம், அவங்களுக்கு சத்தியத்தை குறித்து சொல்லிட்டு இருக்கிறோம். அவங்க வந்து ஒரு இங்கிலாந்து பிரஜை, வெள்ளைக்காரர்கள் இன்னொரு விதத்திலே சொன்னார். அப்ப அவர்களுக்கு சத்தியத்தை அறிவித்திருக்கிறோம், தேவனுடைய அன்பை நாங்கள் காண்பித்திருக்கிறோம். அப்ப போட்டோ எடுக்கும் பொழுது அவர்கள் கூப்பிட்டு கேட்டார்கள், ஏன் நீங்க போட்டோ எடுக்கிறீங்க என்று கேட்கும்போது, இல்லை இன்னொரு கார் ஒன்று வாங்கணும் என்று நாங்கள் நினைக்கிறோம் என்று சொன்ன பொழுது சமீபத்தில் 25,000 பவுண்ட்ஸ் அவங்க கொடுத்தாங்க செக்கா. இதை நான் ஏன் சொல்றேன்னா, இதெல்லாம் தேவன் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். இது நம்முடைய சிந்தையில் தோன்றவில்லை, எங்களுடைய எண்ணத்திலே வரவில்லை. அப்ப தேவனால முடியாதது எதுவும் இல்லை. நாங்க கேட்கல, நாங்க எங்களுக்கு காருக்கு தாங்கன்னு சொல்லல, அவங்க இன்னும் என்ன செய்யல, அவங்களோட உள்ளத்துல ஏற்றுக்கொண்டிருக்கலாம், எங்களுக்கு சொல்லல. ஆனா நாங்க அவங்களுக்கு வருத்தம் வரும் பொழுதெல்லாம் நாங்க போய் என்ன செய்யறோம், ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் அவங்களுக்கு சுகம் வரும், இயேசு உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடித்தார் என்று சொல்லி அவங்களுக்காக ஜெபிக்கிறோம். Do you mind? Can I pray for you? Definitely you will see the glory of God என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அங்கே அற்புதங்கள் நடக்கிறது. அவங்க அற்புதத்தை பலமுறை பெற்றுக்கொண்டாங்க. ஆனா பாருங்க, நாங்க நினைக்காத அளவுக்கு இது உனக்குத்தான், உனக்குத்தான், நல்ல ஒரு நார்மல் கார் வாங்காத நல்ல ஒரு கார் போய் வாங்கன்னு சொல்லி காருக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்ப நாம என்ன செய்யறோம், கல்குலேட் பண்ணி எல்லாவற்றையும் கல்குலேட் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா தேவனோ நாங்கள் அறியாத நினையாத இடங்களிலே பெரிய அளவிலே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஆமென். இவைகள் எல்லாம் தேவனுக்கு அற்பமான காரியங்கள். ஆமென். ஆகவே என்னட்ட காசு இல்லாட்டி தேவன் எப்படி நடத்துறது, என்னட்ட இல்லாட்டி தேவன் எப்படி செய்ய போகிறார், நானும் முயற்சி செய்யத்தானே வேணும் என்று சொல்லி நாங்கள் முயற்சி செய்கிறோம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், உன் சுயத்தின் மேல் சாயாமல் உன் முழு இதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளில் எல்லாம் அவருடைய வார்த்தையை அவர் எண்ணத்தை எல்லாம் செய்து முடித்தார் என்று நினைத்துக்கொள், அப்பொழுது உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். அப்ப தவறான வழிகள், தவறான முடிவுகள் நாங்கள் எடுக்கும் பொழுது அவருடைய வார்த்தை எங்களை செவ்வையான பாதையிலே நடத்துகிறது. ஆமென். எங்களுடைய மாமிச பிரகாரமாய் நாங்கள் நடக்காதபடிக்கு அவைகள் எங்களை பாதுகாக்கிறது.
நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே. இன்றைக்கு அநேகர் நாங்கள் எங்களுக்கு என்ன தெரியும் என்பதை வைத்துத்தான் தீர்மானங்களும் திட்டங்களும் போடுகிறோம். அல்லது இந்த கவர்மெண்ட் எங்களுக்கு என்ன செய்யும், அல்லது இந்த கவர்மெண்ட் எவ்வளவு எங்களுக்கு தரும், அல்லது என்னுடைய பேங்க் எனக்கு எவ்வளவு தரும், அல்லது என்னுடைய டாக்டர் எனக்கு எவ்வளவு என்ன செய்ய முடியும் என்றுதான் நாங்கள் தீர்மானிக்கிறோம், திட்டமிடுகிறோம். ஆனால் தேவனோ இதை விட பல கோடி மடங்கு மேன்மையான மகிமையான திட்டங்களோடு நம்மை அழைத்திருக்கிறார், ஆசீர்வாதங்களோடு நம்மை அழைத்திருக்கிறார். ஆமென். ஜீவனை கொடுத்திருக்கிறார். எந்த வயசிலும் நாங்கள் திடமாய் இருக்க முடியும். ஏனென்றால் அவருடைய ஜீவன் நம்மை மேற்கொண்டிருக்கிறது. ஆமென். ஆகவே வார்த்தை தான் எங்களை உயிர்ப்பிக்கிறது. ஆமென். அப்ப வார்த்தையை நாங்கள் கற்றுக்கொள்ள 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 இருள் நம்மை விட்டு ஓடி போகிறது. எந்த ஏரியாவில் நம்முடைய வாழ்க்கையில பல ஏரியாக்கள் உண்டு. ஃபைனான்ஸ் இருக்கிறது, நம்முடைய அறிவு இருக்கிறது, அதை விட நம்முடைய சரீரம் இருக்கிறது, நம்முடைய என்ன சொல்றது ஃபீலிங் இருக்கிறது. அப்ப இவைகள் எல்லாம் வார்த்தை அறிய அறிய எல்லா ஏரியாவிலும் என்ன வருகிறது? வெளிச்சம் வருகிறது. ஆமென். அப்ப ஃபைனான்ஸ்ல கூட நம்முடைய வாழ்க்கையில வெளிச்சம் பெற வேண்டும். நான் கஷ்டப்பட்டு உழைச்சி பண்ணினா தான் எல்லாம் எனக்கு கிடைக்கும் என்பது அல்ல, அவர் எனக்காக ஆயத்தம் பண்ணது நிச்சயமாய் கிடைக்கும். ஆமென். இன்றைக்கு நம்மால் பெரிய தீர்மானங்களை, தேவனுக்கென்று பெரிய தீர்மானங்களை திட்டங்களை போடாமல் இருக்கிறோம். மணி கிடைத்தால் பார்க்கலாம் என்று ஒரு குரூப், ஒரு கூட்டத்தார் இருக்கிறோம். இன்னொரு கூட்டத்தார் எப்படி இருக்கிறோம் என்று சொன்னால், பெரிய பிளானை போடுவோம், ஆனால் ஜனங்களிடத்திலே காசை கேட்போம் என்று இன்னொரு குரூப். ஆனால் அப்படி அல்லாமல் தேவனை நம்பி விசுவாசி நாங்கள் தீர்மானங்களையும் திட்டங்களையும் ரட்சிப்புக்காக, மீட்புக்காக, தேவனுடைய சத்தியம் உலகம் முழுக்க அறிவிக்கப்படுவதற்காக நாங்கள் செயல்படுவோமானால் நிச்சயமாய் நடக்கும். ஆமென். நான் டெலிவிஷனை என்னுடைய பேரை சொல்ல விரும்பவில்லை. ஒரு டெலிவிஷன் நான் காசு கொடுத்து அங்கே என்னுடைய மெசேஜை கொடுத்து கொண்டு வந்தேன். சமீப நான் கொஞ்ச நாளுக்கு முன்பதாக நான் அவருக்கு சொன்னேன், இது எனக்கு ஒரு பெரிய அமௌண்டா இருக்கிறது, மாத்திரமல்ல நான் யூடியூப் சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கிறேன், மற்ற சேனலும் ரன் பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு வந்து 2 வெப்சைட் 24 மணி நேரம் ஓடிட்டு இருக்கு. அதுல தேவனுடைய செய்தி போயிட்டு இருக்கு, அதை விட யூடியூப் ஓடிட்டு இருக்கு, அதை விட இங்கால டிவில போயிட்டு இருக்கு. அப்ப நான் சொன்னேன், இப்படி பல விதத்துல நாங்கள் இந்த சத்தியங்களை சந்திக்கப்படும்படி நாங்கள் அனுப்பி கொண்டிருக்கிறோம். ஒரு சில காலங்களுக்கு நாங்கள் ஸ்டாப் பண்ணலாமா என்று கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை இல்லை, நீங்கள் எங்களுக்கு மணி கூட தர வேண்டாம், ஆனால் உங்களுடைய வார்த்தைகளை தயவு செய்து ஸ்டாப் பண்ண வேண்டாம், அது ஜனங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கிறது. அப்ப கவனிங்கள், நாம என்ன நினைக்கிறோம், நம்முடைய கரத்துல என்ன இருக்கிறது என்று பார்த்து செயல்படுகிறோம். ஆனால் தேவன் எல்லா விதமான ஃபேவரையும் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். நாம் அறிவிக்க எல்லா பிளாட்ஃபார்மையும் தேவன் என்ன செய்து வைத்திருக்கிறார்? ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். ஆமென். ஆகவே எல்லா பிளாட்ஃபார்மிலும் நாங்கள் சத்தியத்தை சொல்ல முடியும். பிரியமானவர்களே, எங்களுக்கு கொடுத்த நினைத்து பாருங்கள், இன்றைக்கு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் 10, 20, 30, 50க்கும் மேற்பட்ட அதிசயங்களை தேவன் செய்திருக்கிறார். அவர்களுடைய வாழ்க்கையிலே, நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனை அற்புதங்களை தேவன் செய்திருக்கிறார். அப்போ ஒவ்வொருவரும் நாங்கள் ஃபேஸ்புக்கை ஒன் பண்ணி ஃபேஸ்புக்கில் டைமை சும்மா படங்கள் பார்த்து கொண்டு மற்றார்கள் என்ன சொல்லினோம் என்பதை பார்க்காமல் நாங்கள் எங்களுக்கு கொடுத்த சாட்சிகளை சொல்ல ஆரம்பிப்போமானால் உலகம் அதிரும். இவ்வளவு சாட்சிகள், இவ்வளவு தேவன் செய்திருக்கிறாரா என்று சொல்லி அவர்களுக்குள்ளே நம்பிக்கை வரும். ஆனா நாங்களும் மற்றவருடைய செய்தியை படிச்சு அதுக்கு 4 லைக் போட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் நாங்கள் ஒவ்வொருவரும் தேவன் நமக்கு கொடுத்த சாட்சிகளை பகிர்ந்து கொள்வோமானால் சத்துருவை மேற்கொள்ளுகிறோம். வெளிப்படுத்தலிலே வாசிக்கிறோம், அவருடைய இரத்தத்தினாலும் இயேசுவினுடைய இரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் பிசாசை ஜெயித்தார்கள். ஹல்லேலூயா. ஆகவே திரளான சாட்சிகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். அவற்றையெல்லாம் நாங்கள் பகிர்ந்து கொள்வோமானால் எல்லாத்திலும் இருக்கிறோம். இன்றைக்கு ஆச்சரியமா இருக்கு. என்னத்துல டிக்டாக்ல இருக்கிறாங்க, இன்ஸ்டாகிராம்ல இருக்கிறாங்க, ஃபேஸ்புக்ல இருக்கிறாங்க, எக்ஸ்ல இருக்கு, எல்லாத்துலயும் அக்கௌண்ட் இருக்கு, லிங்க்டின்ல இருக்கிறாங்க. ஆனா நாம எதுலேயுமே சாட்சியை பகிர்ந்து கொள்றது இல்லை. அப்ப எவ்வளவாய் நாங்கள் என்ன செய்கிறோம்? தேவனை அவமதிக்கிறோம். பிரியமானவர்களே, எவ்வளவு சந்தோஷமா தேவனிடத்திலிருந்து அற்புதங்களை பெற்றுக் கொள்ளுகிறோம். ஆனால் தேவனை அறிவிக்கிறோமா? இது நம்மேல் விழுந்த கடமை. நாங்கள் சத்தியத்தை சொல்வது, நமக்கு கொடுத்த நம்முடைய சாட்சிகளை பகிர்ந்து கொள்வது நம்மேல் விழுந்த கடமை. அது மற்றவர்களை உயிர்ப்பிக்கும், மற்றவர்களுக்கு விசுவாசத்தை உண்டாக்கும், மற்றவர்கள் தேவனை அறிந்து கொள்ள, அவர்கள் தேவனை ஏற்றுக்கொள்ள இது என்னவாயிருக்கும்? பிரயோஜனமாயிருக்கும். ஹல்லேலூயா. ஆகவே நம்மிடத்துல இருக்கிற இந்த டெஸ்டமனி மிகவும் பெரியொரு சத்துருவை அழிக்கிற, ரட்சிப்பை உருவாக்குற பெரியொரு கோஸ்பல், பெரியொரு ஆயுதம் நம்மிடத்திலே இருக்கிறது. நாம் யாரிடத்திலே கேட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு நடந்ததை தெளிவாக நம்மால் சொல்ல முடியும். நமக்கு நடந்தவைகள் உண்மைகள். இன்னொருவருக்கு நடந்தது ஒருவேளை நமக்கு தெரியாமல் இருக்கலாம், அவர் ஏதோ ஒரு கதையை சொல்லுகிறார் என்று நாங்கள் நினைக்கலாம். ஆனால் கவனிங்கள், நமக்கு நடந்தது என்று சொல்லும் பொழுது எவ்வளவு விசுவாசத்தோடு கூட எவ்வளவு உண்மையான சத்தியம் இது, இதை நாங்கள் அறிவிக்க முடியும். அப்பொழுது நிச்சயமாய் ஜனங்கள் விடுதலை ஆக முடியும். ஜனங்கள் விடுதலையாக வேண்டும் என்பது, இந்த சிறியரில் ஒருவனும் கெட்டு போவது தேவ சித்தம் அல்ல. துன்மார்க்கன் மரிப்பது எனக்கு பிரியமா, அவன் மனம் திரும்பி வாழ வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று தேவன் சொல்லி இருக்கிறார். ஆமென். ஆகவே தேவனுடைய விருப்பம் என்ன என்றதை அறிந்து நாங்கள் செயல்பட வேண்டும். அப்படி செயல்படும் பொழுது நிச்சயமாய் தேவனுடைய மகிமையை இன்னும் அதிகமாய் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே பார்க்க முடியும். ஆண்டவரிடத்திலே கேட்கிறோம், கொடுமையா கொடுமையா தாருமையா என்று கேட்கிறோம். ஆனால் அவர் கொடுத்தவைகளை நாங்கள் உலகம் முழுவதிலும் எடுத்து செல்லவில்லை. நாங்கள் நினைக்கிறோம் பிசிக்கலாக நாங்கள் ஒரு என்ன எடுத்து பிளைட் எடுத்து இலங்கைக்கு போய் இந்தியாவுக்கு போய் வேறு தேசங்களுக்கு போய் சத்தியத்தை அறிவிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். அப்படி கிடையாது. உலகம் முழுக்க ஒரு செகண்ட்லேயே போகத்தக்கதாக தேவன் மீடியாக்களை உருவாக்கி நம்முடைய கரத்திலே கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே அதை எடுத்து நாங்கள் அதிலே எங்களுடைய டெஸ்டமனியை பேசினால், எனக்கு இப்படியெல்லாம் கர்த்தர் செய்தார், நான் இன்ன சமயத்தில் இருந்தேன், ஆனால் இப்பொழுது நான் இப்படியாக ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், மீட்கப்பட்டிருக்கிறேன், தேவன் இப்படியான அற்புதங்களை என்னுடைய வாழ்க்கையிலே செய்திருக்கிறார் என்று நாங்கள் பேசும் பொழுது அங்கே அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கிறது. ஆமென். இதற்கு எல்லையே இல்லை. இந்த மீடியாக்கள் உங்களுடைய வார்த்தைகளை, உங்களுடைய சத்தியங்களை, உங்களுடைய டெஸ்டமனிகளை என்ன செய்யும்? உலகம் முழுவதற்கு சாட்சிகளை உலகம் முழுவதற்கும் எடுத்து செல்லும். ஒரு செகண்டிலேயே ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஜனங்களை உங்களால் சந்திக்க முடியும். ஆமென். ஆகவே இவர்களை அற்பமா எண்ணாமல் ஒவ்வொருவரும் தயவு செய்து உங்களுடைய சாட்சிகளை எல்லா மீடியாவிலும், குறிப்பாக வாட்ஸ்அப்பில் நீங்கள் எத்தனை பேரை வைத்திருந்தால் தான் செய்ய முடியும். ஆனால் ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், எக்ஸ் இவைகள் எல்லாவற்றிலும் நீங்கள் உங்களுடைய சாட்சியை பகிர்ந்து கொள்ள முடியும். தயவு செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்பொழுது தேவனுடைய மகிமையை, தேவனுடைய ரட்சிப்பை பெரிய அளவிலே நம்மால் காண முடியும். ஆமென். இன்றைக்கு அநேகர் நாங்கள் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். அநேக காரியங்கள் நாங்கள் நினைத்தவைகள் அல்லது நாங்கள் விரும்பினவைகள் அல்லது நாங்கள் செய்ய நினைக்கிறவைகள் தடையாக இருக்கிறது என்று நினைக்கிறோம். ஆனால் தேவன் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அந்த தடைகளும் தாமதங்களும் தேவனால் நமக்கு அனுப்பப்பட்டது அல்ல. தேவன் ஏற்கனவே நமக்கு சொல்லி இருக்கிறபடி என்ன செய்திருக்கிறார்? சகலத்தையும் நேர்த்தியாக செய்திருக்கிறார். ஆனால் என்னத்தை நாங்கள் சூஸ் பண்ணுகிறோம்? ஆசீர்வாதத்தை செய்து முடித்திருக்கிறார், அதுவும் நம் முன்பதாக இருக்கிறது. சாபமும் நம் முன்பதாக இருக்கிறது. விசுவாசமும் அவவிசுவாசமும் நம் முன்பதாகத்தான் இருக்கிறது. ஆனால் எதை எடுத்துக்கொள்கிறோமோ அதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்ய முடியும். ஆமென். ஆகவே அவவிசுவாசத்தை எடுத்துக்கொள்ளாமல், நம்முடைய சுய பலனினால சுய ஞானத்தை நம்பி ஓடாமல், தேவனை, அவருடைய வார்த்தையை, அவருடைய வழி நடத்தலை நாங்கள் ஏற்றுக்கொண்டு அதன்படி செய்யும் பொழுது எப்பொழுது ஆசீர்வாதமாய் நிச்சயமாய் இருக்கும். உன் தேவனாகிய கர்த்தர் துரத்தி விடப்பட்டு எல்லா ஜாதிகளிலும், கர்த்தரால் துரத்தி விடப்பட்டு எல்லா ஜாதிகளிலும் போயிருக்கும் பொழுது நீ உன் இருதயத்தில் சிந்தனை செய்து உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பி இன்று நான் உனக்கு கற்பிக்கும்படியெல்லாம் நீயும் உன் பிள்ளைகளும் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்தால். கவனிங்கள், அப்ப எண்ணத்தில் இருக்கு, அவருடைய வார்த்தையெல்லாம் இருக்கு. என்னுடைய சுய சித்தத்தின்படி நடக்காமல் அல்லது சுய எண்ணத்தின்படி நடக்காமல் அவருடைய சித்தத்தை செய்யும்படி நான் என்னை ஒப்பு கொடுக்கும் பொழுது எந்த சத்துருவும் கிரிகை நடத்த முடியாது. உன் தேவனாகிய கர்த்தர் உன் சிறை இருப்பை திருப்பி உனக்கு இறங்கி உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிதற அடித்த எல்லா தேசங்களிலும் இருக்கிற உன்னை திரும்பி சேர்த்து கொள்ளுவார். அப்ப என்ன இழப்பு நம்முடைய வாழ்க்கையில வந்திருந்தாலும் அதற்கு விசுவாச குறைவே அல்லாமல் வேறு அல்ல. அப்ப நான் என்னை நம்பி செயல்படும் பொழுது அதுதான் அவவிசுவாசம். தேவனை நம்பாமல் என்னை நம்பி செயல்படும் பொழுது நான் அநேக காரியங்களை இழக்கிறவனாய் இருக்கிறேன். ஆனால் தேவனை நம்பி அவருடைய வார்த்தையை நம்பி நான் செயல்படும் பொழுது ஈவன் சிதறி போனவைகள் எல்லாம் மறுபடியும் கூட்டி சேர்க்கப்படும். ஆமென். நீதிமொழிகளில வாசிக்கிறோம், திருடன் பிடிபட்டானால் 7 மடங்காய் கொடுத்து தீர்க்க வேண்டும். அப்ப நீங்கள் இழந்து போன சமாதானம், சந்தோஷம், சுகம், பணம், மற்றும்படி ஊழியம், இவைகள் எல்லாம் தேவன் சொல்லுகிறார், நான் மறுபடியும் கூட்டி சேர்க்கிற தேவன், மறுபடியும் பலுகி பெருக பண்ணுகிற தேவன், மறுபடியும் பல்லாயிரக்கணக்கிற்கு ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாய் நான் உங்களை ஆசீர்வதித்த தேவன் என்று சொல்லி அவர் நம்மை கூட்டி சேர்க்கிற தேவனாய், மறுபடியும் கட்டுகிற தேவனாய், கைவிடுகிற தேவனாய் அல்ல, மறுபடியும் கட்டுகிற தேவனாய், நாட்டுகிற தேவனாய், எழுந்து நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாய் அவர் இருக்கிறார். ஆமென். ஆகவே மறுபடியும் எங்களுடைய கிரிகையை நம்பாமல் அவருடைய கிரிகையை நம்பி, அவருடைய வழிகளை நம்பி, அவருடைய சத்தியத்தை நம்பி நாங்கள் என்ன செய்வோம்? செயல்படுவோம். அந்த வார்த்தைக்கு ஒப்பு கொடுப்போம். பொய் சொல்லாதே என்று அவர் சொல்வாரானால் சொல்லவே கூடாது. இல்ல இல்ல இதுக்காக சொன்ன அதுக்காக சொன்ன என்ன செய்யக்கூடாது? சொல்லவே கூடாது. முடிவெடுக்கணும். இனிமே நான் பொய் சொல்ல மாட்டேன், இனிமே நான் களவெடுக்க மாட்டேன், இனிமே நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லாததென்றும் சொல்லுங்கள். இவை இதற்கு மிஞ்சினது நன்மையினால் அல்ல, டிப்ளமேட்டிக்கால் அல்ல, தீமையினால் உண்டாயிருக்கும். ஆகவே உண்மையை உண்மை என்று சொல்லுவோம். நிச்சயமா தேவன் செய்து முடித்த யாவும் உங்களை மேற்கொண்டு அதிலே பலுகி பெருக பண்ணும். ஆமென். ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பிதாவே, இந்த வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் இழந்து போனவைகளை தேடவும் கட்டவும் நாட்டவும் உயிர்ப்பிக்கவும் நம்முடைய வாழ்க்கையிலே வந்தீர். அது நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய ஜெனரேஷன்லே, நம்முடைய தேசத்திலே, நம்முடைய சபையிலே நடக்கும்படி நம்மை ஒப்பு கொடுக்கிறோம். சபை உயிர்ப்பிக்கப்படுவதாக, தேசங்கள் உயிர்ப்பிக்கப்படுவதாக, நாமும் நம்முடைய குடும்பங்களும் பிள்ளைகளும் நம்முடைய ஜெனரேஷனும் உயிர்ப்பிக்கப்படுவதாக, 1000 தலைமுறைக்கும் எங்களோடு கூட இருந்து வழி நடத்துகிற தேவனே, நீர் வழி நடத்தும்படியாய் எங்களுடைய வழிகளை வெறுக்கிறோம், வழிகளை அல்ல, இனிமேல் உம்முடைய வழிகளை மாத்திரம் நாங்கள் பின்பற்ற அதன்படி செயல்பட எங்களுக்கு நீர் உதவி செய்கிறதற்காய் பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையிலே உம்முடைய வார்த்தைகள் எல்லாவற்றையும் ஞாபகப்படுத்துகிறதற்காய் நினைப்பூட்டுகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய ஆவியாத்மா சரீரத்தை ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கிறோம். இனி நாங்கள் அல்ல, நீரே நமக்குள்ளே கிரிகை நடப்பிப்பீராக, ஜீவிப்பீராக, எழுந்து பிரகாசிக்க பண்ணுவீராக, உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுவீராக. இயேசுவின் இணையற்ற நாமத்தினால் ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமீன், ஆமீன். அருமையான வார்த்தைகளோடு வழி நடத்தினீர்கள். யோசுவா புத்தகத்திலிருந்து கர்த்தர் யோசுவாக்கு கட்டளையிட்டது போல அந்த கட்டளையை எங்களுக்காக எடுத்து வந்து விதைத்திருக்கிறீர்கள். கர்த்தர் தாமே உங்களுடனும் கூட இந்த வழி நடத்துவாராக. கர்த்தர் சித்தமான நாளைய நாளிலே இதே வேளையிலே சந்திப்போம். அதுவரை இந்த வசமாத்த கூறுகிறோம், வாழ்த்துகிறோம். வானொலி கூடாக இணைந்து கேட்டுக்கொண்டிருந்த ஒருவர் சார்பிலும் மறு உழைப்பிலே பேஸ்புக்கு கூடாக ட்விட்டருக்கு கூடாக, யூடியூப் கூடாக செல்லுகின்ற பொழுதும், வானொலி கூடாக மறு ஒலிபரப்பிலே செல்லுகின்ற பொழுதும் கேட்கின்ற ஒருவர் சார்பிலும் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய கரத்திலே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் சபையும் ஒப்புவிக்கிறோம், உங்களுடைய மினிஸ்ட்ரியையும் ஒப்புவிக்கிறோம். கர்த்தர் தாமே வழி நடத்துவாராக. Pastor, God bless you. Amen.
Amen, amen. We are blessed.
ஆமீன், ஆமீன். அருமையானவர்களே, இதுவரை நேரம் எங்களுடன் தேவ ஊழியர் பாஸ்டர் ஆண்டனி சில் ஏப்ரஹாம் அவர்கள் லண்டன் யூகேயிலிருந்து மாலை வேளையில் இணைந்து அருமையான வார்த்தைகளுக்கூடாக வெளிப்பாடுகளுக்கூடாக வழி நடத்தினார். கர்த்தர் தாமே அவருடனும் கூட இருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கர்த்தருடைய கரத்திலே அவரையும் அவர் குடும்பத்தாரையும் ஒப்புவிப்போம். எல்லா ஊழியங்களிலும் கர்த்தருடைய கரம் கூட இருந்து வழி நடத்துவதாக. ஆமேன், ஆமேன். நன்றிகளையும் வாழ்த்துக்களையும்.